நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு வேணும்னு தோணுற ஒரு விஷயம், ஆனா இதுதான் சரின்னு நம்ம அறிவு சொல்ற இன்னொரு விஷயம். இதுல எது நம்ம வாழ்க்கைய உண்மையில வழிநடத்துது? ஆசையா இல்ல அறிவா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கியிருப்போம், இல்ல ஒரு பெரிய முடிவை எடுத்திருப்போம். ஆனா கொஞ்ச நாள்லயே அச்சச்சோ இத பண்ணிருக்க வேண்டாமோன்னு ஒரு நிடறல் வரும். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? சரி, இந்த உணர்வு எங்க இருந்து தான் வருது? இந்த வருத்த சுழற்சியை ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம். நீங்க ஒரு புது கார் வாங்கணும்னு பயங்கரமா ஆசைப்படுறீங்க. உங்க அறிவை பயன்படுத்தி நல்லா பிளான் பண்ணி பணத்தை ரெடி பண்ணி ஒரு காரை வாங்கி உண்டிடுறீங்க. அப்போ உங்களுக்கு வர்ற சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. ஆனா அந்த சந்தோஷம் எவ்வளவு நாள் நீடிக்குது? கரெக்டா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க வாங்கின காரை விட ஒரு சூப்பரான காரை அதே விலையில பாக்குறீங்க. உடனே மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், அச்சிச்சோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தா அந்த காரை வாங்கியிருக்கலாமேன்னு தோணும். நேத்து வரைக்கும் சரியான முடிவுன்னு நினைச்சது இன்னைக்கு ஒரு பெரிய வருத்தமா மாறிடுது.
இது வெறும் கார் விஷயத்துல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் இதுதான் நடக்குது. டாக்டர் ஆனவரு நான் என்ஜினியர் ஆயிருக்கலாமோன்னு நினைக்கிறாரு. ஜட்ஜானவரு அந்த வக்கீல் வேலையே சுதந்திரமா இருந்துச்சேன்னு ஏங்குறாரு. இப்படி நாம ஆசை ஆசையா அடைஞ்ச விஷயங்களே ஏன் கடைசியில நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்க மாட்டேங்குது?
அப்போ என்னதான் இங்க நடக்குது? நாம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அடையறோம், ஆனா கிடைச்சதுக்கு அப்புறம் அது மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வருது. ஏன்? இது நம்ம அறிவோட குறைபாடா? இல்லவே இல்ல. பிரச்சனை வேற ஒரு இடத்துல இருக்கு.
இந்த குழப்பத்துக்கு காரணம் நம்ம மனசுதான். அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா இதுக்கெல்லாம் விட கிடைச்சிடும். அத ஒரு சூப்பரான உருவகத்தோட புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
முதல்ல நம்ம மனசோட இயல்பே சும்மா இருக்கிறது கிடையாதுங்க. அதோட வேலையே என்னன்னா சும்மா ஓடிக்கிட்டே இருந்து நமக்கு புதுசு புதுசா ஆப்ஷன்ஸையும் ஆசைகளையும் காமிச்சுக்கிட்டே இருக்கிறது தான்.
அதனாலதான் பெரியவங்க மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஒரு மரத்துல குரங்கு எப்படி ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கிட்டே இருக்குமோ, அதே மாதிரி நம்ம மனசும் ஒரு ஆசையிலிருந்து இன்னொரு ஆசைக்கு தாவிக்கிட்டே இருக்கும். இது அதோட இயல்பு, அதோட வேலை.
இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நாலு நாள் லீவு கிடைக்குது. உடனே உங்க மனசு என்னெல்லாம் சொல்லும்? ஊருக்கு போலாம், இல்ல இல்ல வீட்ல பெண்டிங் வேலையெல்லாம் முடிக்கலாம், சேச்சே ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நாளாச்சு அவனை போய் பார்க்கலாம், எதுக்கு இந்த அலைச்சல், சும்மா வீட்லயே ரெஸ்ட் எடுக்கலாம். இப்படி நொடிக்கு நொடி யோசனைகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை அந்த குரங்கு கிட்ட இல்ல. அதாவது நம்ம மனசு மேல தப்பு இல்ல, அது அதோட வேலையை தான் செய்யுது. பிரச்சனை எப்ப வரும்னா, அந்த குரங்கு தாவுற கிளையிலெல்லாம் நம்ம அறிவும் சேர்ந்து குதிக்கும் போதுதான் ஆரம்பிக்குது.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம மனசோட ஆட்டத்துக்கு நம்ம அறிவை பலி கொடுக்காம இருக்கிறது எப்படி? இத சமைச்சிக்கிறதுக்கு வாங்க இப்போ இன்னொரு பவர்ஃபுல்லான உருவகத்தை பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு ரூம்ல தனியா இருக்கீங்க. திடீர்னு யாரோ வெளியே இருந்து கதவை பூட்டிடுறாங்க. இப்போ உங்களால அந்த ரூமை விட்டு வெளியே வரவே முடியாது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உங்க கண்ணு முன்னாடி ஒரு பெரிய நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடுது. கதவும் பூட்டி இருக்கு. இப்ப என்ன பண்ணுவீங்க? தப்பிச்சு ஓடவும் வழி இல்ல.
ஒருவேளை அந்த ரூம் கதவு திறந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? யோசிக்கவே மாட்டீங்க. ஒரே ஓட்டம்தான் இல்லையா? அதுதான் ஆசையோட பாதை, உடனடியா எதிர்வினையாற்றுது. ஆனா இப்போ கதவு பூட்டி இருக்கு, ஓட முடியாது. உங்க முன்னாடி இருக்கிற ஒரே ஆப்ஷன் அந்த பாம்பை உத்து பாக்குறது தான். இதுதான் அறிவோட பாதை.
எப்ப தப்பிச்சு ஓட வழி இல்லையோ அப்பதான் நம்ம பயத்துல சும்மா எதிர்வினையாட்டுறதை நிறுத்திட்ட நிஜத்துல என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அந்த பாம்போட ஒவ்வொரு அசைவையும் கவனிக்க ஆரம்பிப்போம்.
அப்படி கூர்ந்து கவனிக்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ஆழமான உண்மை புரிய வரும். என்னன்னா, நீங்க அந்த பாம்பை பார்த்து எவ்வளோ பயப்படுறீங்களோ கிட்டத்தட்ட அதே அளவு அந்த பாம்பு உங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கு. இந்த தெளிவு கிடைச்சதும் பயம் போய் நிலைமையை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
சரி, இந்த ரெண்டு உருவகத்திலிருந்தும் நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
இப்போ அறிவோட உண்மையான வேலையை பார்க்கலாம். மனசு நூறு ஆப்ஷன்ஸை காட்டும். ஆனா அறிவோட வேலை அந்த நூறு ஆப்ஷன்ல இருந்து சரியான ஒன்ன தேர்ந்தெடுத்து இதுதான் என் முடிவுன்னு அதுல உறுதி அளிக்கிறது தான். சிம்பிளா சொல்லணும்னா மனசு ஒரு அட்வைசர் மாதிரி, அது பாட்டுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா அறிவு தான் அந்த கம்பெனியோட சிஇஓ. ஃபைனல் டெசிஷன் எடுக்க வேண்டியது அதுதான். மனசு எப்பவுமே அறிவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அறிவு மனசுக்கு பின்னால போகக்கூடாது.
அதால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம செயல்களோட கண்ட்ரோலை சும்மா மாறிக்கிட்டே இருக்கிற ஆசைகள்கிட்ட கொடுக்காம நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிற நம்ம அறிவு கிட்ட கொடுக்கணும். அப்போ ஒரு திருப்தியான வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்? நாலே ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, உங்க மனசுல வர்ற எல்லா ஆசைகளையும் முதல்ல வரவிடுங்க. ரெண்டு, உங்க அறிவை பயன்படுத்தி அதுல இருந்து ஒரே ஒரு வழியை தேர்ந்தெடுங்க. மூணு, எடுத்த முடிவுல முழுசா கமிட்டடா இருங்க. நாலாவதா ரொம்ப முக்கியமா, அதுக்கப்புறம் மனசு சொல்ற புது புது ஆசைகளையோ சலசலப்புகளையும் கண்டுக்காதீங்க.
பாருங்க, உண்மையான மாஸ்டரிங்கிறது மனசை அடக்கி வைக்கிறது இல்ல, அந்த மனக்குரங்க அமைதிப்படுத்துறதும் இல்ல. அந்த குரங்குக்கு பின்னால நீங்க ஓடாம உங்க அறிவை ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறது தான்.
அதனால அடுத்த முறை நீங்க ஒரு முடிவு எடுக்க போறீங்கன்னா உங்களே கேட்டுக்கோங்க, உங்க வாழ்க்கையோட ஸ்டீரிங்க யார்கிட்ட கொடுக்க போறீங்க? தாவிக்கிட்டே இருக்கிற அந்த குரங்கு கிட்டயா, இல்ல நிதானமா வழிகாட்டுற உங்க அறிவு கிட்டயா? முடிவு உங்க கையில தான்.